அனைத்து ஊர்களின் பிரதான சாலைகளில் பரப்புரை செய்து வரும் எடப்பாடி பழனிசாமி நூற்று எட்டு ஆம்புலன்ஸுக்கு வழிவிடாமல் ஓட்டுநரையும் பணியாளர்களையும் மிரட்டியதற்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அவசர மருத்துவ உதவிக்காக செல்லும் மருத்துவ பணியாளர்களை தடுத்து மிரட்டி இருப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லதல்ல என்றும் அமைச்சர் எச்சரித்திருக்கிறார்.
அவர் எங்க போறாரோ அங்க ஆம்புலன்ஸ் வருதுன்றாரு. இதுல என்ன வேடிக்கையான விஷயம்னே தெரியல. ஆள் இல்லை, ஆள் இல்லை என்பாங்க சொல்லு.
கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏய் நிறுத்துறியா?
அவர் பெரும்பகுதி இந்த அவருக்கு ஆதரவு திரட்டுறதுக்காக போடுறது சாலைகள்ல போறாரு, பிரதான சாலைகள்ல போறாரு. இந்த ஆம்புலன்ஸ் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது ஆம்புலன்ஸ் இருக்கு, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். இந்த நூத்தி முப்பத் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது ஆம்புலன்ஸுமே உயிர் காக்கும் சேவையை செய்து கொண்டிருக்கிறது. எங்கேயாவது விபத்து, அது கிராமப்புறங்களில் இருந்தாலும், மலை கிராமங்களில் இருந்தாலும், நகர பகுதிகளில் இருந்தாலும், மாநகராட்சி பகுதிகளில் இருந்தாலும் ஒரு எட்டு பத்து மணி துளிகளுக்குள் அந்த ஆம்புலன்ஸ் விரைந்து சென்று உயிர்களை காக்க வேண்டும். விபத்து நேர்ற இடமோ இல்லை நோய்த்தன்மையை அதிகரித்து யாராவது போன் பண்ணால் போய் உடனடியாக காப்பாற்று. இன்னைக்கு உலகத்திலேயே இந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி வேற எங்கேயுமே அந்த சேவை இல்லைன்னு சொல்லி எல்லாருமே பாராட்டுறாங்க. உடனடியாக உயிர் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர் அந்த ஆம்புலன்ஸ் வர்ற வழியில கூட்டத்தை போட்டுட்டு நான் வர்ற வழியில ஆம்புலன்ஸை விடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்கிறார்.
கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏய் நிறுத்துறியா? என்ன நினைச்சிட்டு அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் ஈக்கிட்டு தம்பி கம்ப்யூட்டர்.
தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரண்டவன் கண்ணுக்கு மிரண்டதெல்லாம் பேய் அப்படின்னு இல்லாம சொல்லுவாங்க. அவர் இந்த ஆம்புலன்ஸை பார்த்தா அவருக்கு என்னவோ வேற ஏதோ ஞாபகம் வருதுன்னு நினைக்கிறேன். இது தவறான விஷயம். அதுவும் நான் பார்த்தேன், ஆம்புலன்ஸ் டிரைவர் நோட் பண்ணு, பேரை நோட் பண்ணு, ஆம்புலன்ஸில் இருக்கிறவங்க யார் யாருன்னு பேரை நோட் பண்ணுன்றார். இது மருத்துவத்துறை அது அலுவலர்களுக்கு, மருத்துவத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு தன்னார்வமிக்க ஒரு தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற மருத்துவர்களுக்கு விடுக்கிற ஒரு மிரட்டல் துணி.
அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும்.
ஒரு முன்னாள் முதல்வர் இது ஒரு மிரட்டுகிற துணியில் ஆம்புலன்ஸ் டிரைவர் பேரை நோட் பண்ணு, வண்டி நம்பரை நோட் பண்ணுன்னு சொல்றது ஒரு அநாகரிகமான செயல். இது அவர் இதோட நிறுத்திக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். என்னன்னா இது பொதுமக்கள் இடையே அவருக்கு இன்னும் கூடுதல் எதிர்ப்பை உருவாக்கி தருமே தவிர அவருடைய இருப்பை நிலைநிறுத்துவதற்கு செய்து கொண்டிருக்கின்ற இந்த காரியம் இன்னமும் அவரோட அந்த குவாலிட்டியை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் இருக்கும் அவருடைய பேச்சு நேற்று பார்த்ததுல இருந்து.